ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கடினம் இந்த காலத்தில். அவங்கள வந்து ஒரு நல்ல பிள்ளைங்களாக வளர்க்குறதுங்கிறது வந்து அதோட ஒரு குதிரை கொம்பாக இருக்குது. இன்றைக்கி அவங்கள சீரழிக்கிறதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா தேடி தேடி போக வேண்டியிருக்கும். இன்றைக்கெலாம் வந்து வரவேற்பறையிலேயே வாசல்லையே அவங்க கையிலேயே இருக்குது. இன்றைக்கி வந்து மொபைல் ரூம் மூலமாக, ஒரு நெட்வொர்க் மூலியமாக, கம்ப்யூட்டர் மூலியமாக இன்றைக்கி வந்து கெட்டு போகிறதுங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதேமாரி அவங்க சேரக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப்பாக சேர்றாங்க அப்படின்னா அங்கே நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா அப்படின்னு பெற்றோர்களுக்கு இன்றைக்கி ஒரு பயம். போதைக்கு அடிமையாகிறாங்க, காதலுக்கு அடிமையாகிறாங்க, தவறான அன்புக்கு அடிமையாகிறாங்க. இன்றைக்கி வந்து உறவு முறையே மாறி இருக்குது. ஆண் பெண் சேர்க்கை போக ஆண் ஆண் சேர்க்கை, பெண் பெண் சேர்க்கை இதெல்லாம் வந்து இன்றைக்கி சகஜமாக இருக்குது. இப்போ வீட்டில் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, இந்த மாதிரியான தவறான நடவடிக்கைனாக்கா நீங்கள் அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். அதுக்கு ஒரு எந்திர முறை இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கான மந்திரத்தை அவர்கள் பேரை சொல்லி சொன்னோம்னாக்கா கண்டிப்பாக மனம் திருந்துவார்கள், நல்வழிப்படுத்துவார்கள். நல்ல ஒரு கெட்ட இருந்துச்சுன்னா அதை உடஞ்சி அவங்க வந்து நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. சரி, அம்மா நல்லது தான் சொல்கிறாங்க, அப்பா நல்லது தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தீங்கான ஒரு இதில் இருந்தால் கூட அதை விடுபட்டு ஒரு நல்ல நிலைமைக்கும் ஒரு ஆன்மீக பயணத்துக்கும் ஒரு அமைதியான ஒரு மனத்திற்கும் வந்து சேர்வார்கள். வணக்கம். இன்றைய பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கடினம் இந்த காலத்தில். அவங்கள வந்து ஒரு நல்ல பிள்ளைங்களாக வளர்க்குறதுங்கிறது வந்து அதோட ஒரு குதிரை கொம்பாக இருக்குது. இன்றைக்கி அவங்கள சீரழிக்கிறதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா தேடி தேடி போக வேண்டியிருக்கும். இன்றைக்கெலாம் வந்து வரவேற்பறையிலேயே வாசல்லையே அவங்க கையிலேயே இருக்குது. இன்றைக்கி வந்து மொபைல் ரூம் மூலமாக, ஒரு நெட்வொர்க் மூலியமாக, கம்ப்யூட்டர் மூலியமாக இன்றைக்கி வந்து கெட்டு போகிறதுங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப அதிகம். அதேமாரி அவங்க சேரக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப், நான் எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்புமே தவறாக சொல்லலை. இன்றைக்கி காலகட்டங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தவறான கண்ணோட்டத்திலும் தவறான நடவடிக்கைகள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப்பாக சேர்றாங்க அப்படின்னா அங்கே நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா அப்படின்னு பெற்றோர்களுக்கு இன்றைக்கி ஒரு பயம். ஒரு பிள்ளைகள் இங்கே வந்து கெட்டு போயிடக்கூடாது, தவறான வழிக்கு போயிடக்கூடாது, ஒரு தவறான ஒரு சவகாசத்துக்குள்ளே போயிடக்கூடாதுங்கிறது இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருக்காங்க. ஆனாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சோசியல் மீடியா ரொம்ப ரொம்ப ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அவங்களுக்கு எந்த ரூபத்தில் நல்லது தான் பண்ணுறாங்களா கெட்டது தான் பண்ணுறாங்களா, நம்ம குழந்தைகள் நல்வழிப்படுத்துவதற்கு என்ன பண்ணலான்னு யோசிக்க ஆரம்பிக்கிற பெற்றோர்கள் தான் இன்றைக்கி அதிகம். ஏன்னா இன்றைக்கி வந்து காலகட்டங்கள் அப்படி இருக்குது. இன்றைக்கி சூழ்நிலையும் நம்ம அதேமாதிரி தான் இருக்குது. நம்மளுடைய குழந்தைகள் சரியானவர்களா, சரியான இடத்துல தான் இருக்காங்களா அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து ஒரு யோசிக்கிற ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சுற்றுச்சூழல் அவங்கள வந்து இன்றைக்கி கெடுத்து குட்டி சோறாகக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது இன்றைக்கி. ஸோ அதனால தான் இந்த பதிவு ரொம்ப முக்கியம். நான் வந்து எல்லாரையுமே தவறாக சொல்லவில்லை. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நிறைய பேர் கெட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து பல பெற்றோர்களுடைய குமுறலாக இருக்கிறது. ஸோ இப்போ நிறைய பேர் கேள்வியும் கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரி என் குழந்தை இந்த மாதிரி இருக்குது, என்னுடைய பிள்ளை இந்த மாதிரியான தவறான இதுக்கு போகிறாங்க, இன்றைக்கி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து அறியாத வயதில், நல்லா கேட்டுக்கோங்க, அறியாத வயதில் காதல், அதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இந்த இன்ஃபேக்சுவேஷன்னே என்னென்னு தெரியாமையே அவங்க வந்து லாக் ஆகிட்டு மனதால் பாதிக்கப்படுறாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உடஞ்சாலே அவங்க தாங்கிக்கிறது கிடையாது, சூசைடு வரைக்கும் போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபேக்சுவேஷன், இது வந்து ஒரு முதிர்ந்த காதல், இது வந்து முதிர்ந்த அன்பு, இது வந்து அப்படிங்கிறது யாருமே புரியறதுக்கு முன்னாடியே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி குழந்தைகளாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து ஆண் பெண் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறையானதாகவே இல்லை. ஏன்னா இன்றைக்கி பிள்ளைகள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தவங்களை பார்த்து கெட்டு போகிறதும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்ல போகணுன்னாக்கா, ஒரு கெட்டது பண்ணலன்னா அவன் நல்லவனே கிடையாதுங்கிற மாதிரி ஒரு ஆன்டி ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குது. ஒரு 4-5 பேரும் சேர்ந்துட்டு தம் அடிக்கலைன்னா அவன் வந்து சொம்ப பையன் அப்படின்னு சொல்லி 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 ஏற்றி விட்டு வேறு வழி இல்லாமல் அவன் தம்மை கையில் எடுக்கிறான், ஒரு ஃபேன்சிக்காக எடுக்கிறான். ஒரு குரூப்பில் இருக்கணும்னா அவனும் தம் அடிக்கணும், தண்ணி அடிக்கணும், தவறான சேர்க்கையில் ஈடுபட்டால் தான் வந்து ஒரு கேங்க்லேயே அவன் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் உருவாக்குறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுறது, வேறு வழி இல்லாமல் அவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தேவைங்கிறதுனாலே கொஞ்சம் கொஞ்சம் டச் பண்ணி டச் பண்ணி அவங்க போதைக்கு அடிமையாகிறாங்க, காதலுக்கு அடிமையாகிறாங்க, தவறான அன்புக்கு அடிமையாகிறாங்க. இன்றைக்கி வந்து உறவு முறையே மாறி இருக்குது. ஆண் பெண் சேர்க்கை போக ஆண் ஆண் சேர்க்கை, பெண் பெண் சேர்க்கை, இதெல்லாம் வந்து இன்றைக்கி சகஜமாக இருக்குது. எல்லா குழந்தையும் நல்ல குழந்தையே மண்ணில் பிறக்கையிலே. தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது எல்லா குழந்தையுமே நல்ல குழந்தை தான். அது வெளியில் போகும்பொழுது தான் நல்லவர் ஆவார்கள் கெட்டவர் ஆவாருங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது கால சூழ்நிலை தான். நான் என் பிள்ளைங்களெல்லாம் நம்ம குறையே சொல்ல முடியாது. ஸோ இப்போ வீட்டில் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, இந்த மாதிரியான தவறான நடவடிக்கைனாக்கா நீங்கள் அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். அதுக்கு ஒரு எந்திர முறை இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கான மந்திரத்தை அவர்கள் பேரை சொல்லி சொன்னோம்னாக்கா கண்டிப்பாக அவர் மனம் திருந்துவார்கள், நல்வழிப்படுத்துவார்கள். நல்ல ஒரு கெட்ட இருந்துச்சுன்னா அதை உடஞ்சி அவங்க வந்து நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. சரி, அம்மா நல்லது தான் சொல்கிறாங்க, அப்பா நல்லது தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தீங்கான ஒரு இதில் இருந்தால் கூட அதை விடுபட்டு ஒரு நல்ல நிலைமைக்கும் ஒரு ஆன்மீக பயணத்துக்கும் ஒரு அமைதியான ஒரு மனத்திற்கும் வந்து சேர்வார்கள். அதுக்கான ஒரு எந்திரமும் ஒரு மந்திரமும் இருக்குது. இப்போ வந்து இந்த எந்திரத்தை வந்து போட்டுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா காப்பர் பிளேட் இது 6க்கு 6 கிடைக்கும். 6க்கு 6 நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். நீங்கள் அலையவே தேவையில்லை. நீங்கள் வந்து ஒரு ஸ்கேலில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்கேல் பதிலாக குச்சி யூஸ் பண்ணுறேன். இந்த 6க்கு 6ல் வந்து நீங்கள் வந்து ஒரு கட்டம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான் இது. எந்திரம்னால யாராவது சில பேர் இதெல்லாம் எப்படி நம்ம போடுறது அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலையப்படாதீங்க. சிம்பிளாக நம்ம ஒரு கட்டம் போடுறோம், அவ்வளோதான். சரிங்களா? இந்தமாதிரி ஒரு பால் பாயிண்ட், எழுதாத ஒரு பால் பாயிண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை இப்படி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த கட்டம் போடுறீங்க இல்லையா, இதை வச்சுட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு அடைப்பு, ஒரு சூளம் மாதிரி, அவ்வளோதான்.
இந்த சூளம் மொழி போட்டுக்கோங்க. இந்த சூளம் போட்டுக்க போகிறீங்க. அவ்வளோ ரொம்ப சிம்பிள் தான் இது. அழகாக ஒரு சூளம் போட்டுக்கோங்க, பெஸ்ட்டு. அழகாக அப்படி சூளம் மாரி நீங்கள் போட்டிங்கனாக்கா இதை போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது நீங்கள் எழுத போகிறது வந்து ந சி ம சி, அதாவது நசி மசி. இதுக்கு வந்து ஒரு ஓம் பெருசாக அழகாக என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஓம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா அ அப்படி போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து இம். ரொம்ப சிம்பிள். இங்கே தான் வந்து நீங்கள் என்னென்ன போடுறீங்க, பெயர், அதாவது இவங்களுடைய பிள்ளைகள், அதாவது எந்த பிள்ளை பேரோ அவங்க இப்போ உதாரணத்துக்கு வந்து ராமமூர்த்தி அப்படின்னு எழுதிக்குவோம். ராமமூர்த்தி. பெண் பிள்ளையாக இருந்துச்சுன்னா பேர் எழுதிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதுமாதிரி பேர் எழுதிடுங்க. அவங்களுடைய ராசி ஏதாவது கன்னி ராசி, அதாவது ராசி மட்டும் போதுமான விஷயந்தான், வேறு எதுவுமே தேவையில்லை. அவ்வளோதான். சிம்பிளாக நீங்கள் எழுத போகிறீங்க. ரொம்ப ஒரு கட்டம் போட்டுக்கோங்க, நாலு மூலையிலையும் இந்த சூளம் போட்டுக்கோங்க. இந்த எண்டு ஒரு கோடு போடுற எண்டுக்கு ஒரு சூளம், இந்த கோடுக்கு ஒரு சூளம், அதேமாரி ஓம் போட போகிறோம், அவ்வளோதான். நசி மசி. இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் இந்த எந்திர முறை. ஸோ அதுக்கான மந்திரத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு எந்திரம் போகிறதுனா மனசிடாதீங்க, பெருசாக வரையணும். ரொம்ப சிம்பிளாக ஒரு கட்டம் இருக்கும், நடுவில் ஒரு ஓம் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு சேர்க்கை மந்திரங்கள் தான் இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதனால் இந்த மந்திரத்தை இப்போ சொல்கிறேன். நசி மசி நசி மசி நசி மசி ஆம், ஆ போட்டு இம், இவ்வளோ தான் சிம்பிள். இதையும் நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம். இதை வந்து நம்ம வந்து உங்கள் குழந்தைங்க மனசில் வச்சுக்கிட்டு இந்த எந்திரத்தில் பார்த்திங்கன்னா எந்திரம் போட்டுக்கோங்க, அவங்க பேர் எழுதிக்கோங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் தேவையில்லை. எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வந்தாலே போதுமான விஷயந்தான். அவங்க வந்து எப்பேற்பட்ட ஒரு தீய நிகழ்வில் இருந்தாலும் சரி, தீய சேர்க்கையில் இருந்தாலும் சரி, அவங்க மனம் திருந்தி நார்மலுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து அந்த காலத்துலேயே. ஏன் இந்த காலத்தில் தான் பிள்ளைங்க கெட்டு போகிறாங்கன்னு கிடையாது, அந்த காலத்துலேயே இருந்தது. சூது வாதுகள் எல்லாத்துலேயுமே அதான், சூது வாதம் சேர்ந்து விட்டால் ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையை வந்து குட்டிச்சவரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூது வாது மாது இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அது நல்வழிப்படுத்துவதற்கும் உண்டு, தீமைக்கு தான் நிறைய பர்சன்ட் இப்போ இந்த சூழ்நிலை இருக்குது. ஸோ அதனால தான் இந்த பதிவு, இந்த எந்திரம் மிகவும் முக்கியமானது, எளிமையானது. இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து அவங்களுடைய பிள்ளைகளை நினச்சி அவங்களுடைய நல்ல படிப்பு கூட இதை யூஸ் பண்ணலாம். கெட்டவங்க தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்ல வழி போகணும், நல்ல வேலைக்கு கிடைக்கணும் கூட இதை யூஸ் பண்ணலாம். ஸோ பிள்ளைகள் நல்ல வழியில் செல்வதற்கு, நல்ல வேலைக்கு செல்வதற்கு, நல்ல ஒரு பாதையில் போகிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதனால் அவங்க பிள்ளைங்க பேர் அந்த எந்திரத்துக்கு கீழே அவங்க பேர் எழுதிட்டு நீங்கள் அதை பத்திரமா சாமி பூஜை அறையிலே வச்சிடலாம்.
ஸோ அந்த பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுமான விஷயந்தான். இதை எத்தனை வாட்டி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 108 தடவை. இதை வந்து நாள் கிழமைலாம் கிடையாது, டெய்லி சொல்லலாம், தவறு கிடையாது. நமக்கு வந்து நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா சிம்பிளாக உங்களால் 108 சொல்ல முடியலையா, 27 முறை சொல்லுங்கள் போதும். டெய்லி 108 சொன்னால் நல்லது தான், சரிங்களா? இப்போ நான் எந்திரத்தை உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறோம். அந்த எந்திரத்தை நீங்கள் போட்டுட்டு எந்திரத்துக்கு கீழே வந்து உங்களுடைய பையனோ பொண்ணோ பேரை எழுதிடுங்க. எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நசி மசி நசி மசி நசி மசி ஆ எம் ஆம், அவ்வளோதான் விஷயம். இதை வந்து 108 தடவை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கனாக்கா அவங்க எந்த பழக்கத்தில் அடிமையாக இருக்காங்களோ அதுலேருந்து விடுபட்டு வந்து விட வேண்டும் அப்படின்னு மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் சொன்னாலே போதும், அவங்க நல்வழியாகி வீட்டுக்கு நல்ல பிள்ளையாக வந்து சேருவாங்க. உங்களுக்கு பெற்றோர்களுக்கும் நல்ல ஒரு பிள்ளையாக மாறி விடுவார்கள் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. பிள்ளைகள் வந்து எந்த தீங்கு செயலுக்கும் போகாமல் இருக்கிறதுக்கு முதல் முறை சொல்லிட்டேன். இப்போ இரண்டாவது முறை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்த்திங்கனாக்கா மூலிகைகளுக்கு வந்து சக்தி உண்டு. அந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை, எந்த பிள்ளை அப்படின்னு கேட்டிங்கன்னா வேப்ப இலை, வேப்ப இலை ப்ளஸ் தென்னம்பிள்ளையோடைய இலை. வேப்ப இலை தென்னம்பிள்ளையோட இலை. இப்போ வேப்ப இலை, இப்போ தென்னம்பிள்ளை ஒரு கீத்து மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கீத்தை வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே சுற்றுங்க, சுருட்டி கையில் வச்சுக்கோங்க. அது எப்படி வச்சுக்கலாம், அதாவது பிட்டு பிட்டாக பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சாலும் சரி, இந்த இரண்டு இலையும் ஒன்றா வைக்கணும், அவ்வளோதான். தென்னம்பிள்ளையோட இலை, வேப்ப இலை, இந்த ரெண்டையுமே என்ன பண்ணுறீங்கனாக்கா வேப்ப இலை கொத்தாக 2-3 வச்சுக்கோங்க. ரெண்டு இலையும் சேர்த்து நீங்கள் மஞ்சள் நூல் காப்பு கட்டிடணும். கட்டிட்டு நீங்கள் ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் மாரி வச்சு அது மேலே வச்சுருங்க. அதில் வந்து ஒரு பேப்பரில் வந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய பேர், ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு பேப்பரில் அதோடு சேர்த்து வச்சிடணும். அதோடு சேர்த்து வச்சு நீங்கள் கட்டிடுங்க. மஞ்சள் நூல் கட்டிட்டு ஒரு சின்ன ஒரு பாக்ஸ், அதை அந்த ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சில்வர் பாக்ஸாக இருக்கலாம், பாக்ஸ் போட்டு லாக் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் மனசார இந்த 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 தீய பழக்கத்துலேருந்து அவங்க வந்துடணும், இந்த மாதிரியான கெட்ட விஷயத்துக்கு போகிறாங்க அவங்க வந்துடணும்னு சொல்லிட்டு வச்சாலே போதுமான விஷயந்தான். வேப்பிலைக்கு நார்மலாகவே ஒரு குணம் உண்டு. என்ன குணம்? கிருமி நாசினி. இந்த நாசினிங்கிற விஷயந்தான் அழிக்கக்கூடிய விஷயம். அதேமாதிரி தீங்கை அழிக்கக்கூடியது தான் வேப்ப இலை. இன்னும் சொல்லப்போனால் இந்த இலை வேப்ப இலைன்னு சொல்கிறத விட வேப்பம் பிள்ளைங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதேமாதிரி தென்னம்பிள்ளை, இந்த தென்னம்பிள்ளையோட கீற்றுக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு குச்சி மாரி இருக்கும், அதோட சேர்த்து தான் நீங்கள் வந்து ரெண்டையும் சேர்த்து அழகாக சுருட்டி வச்சிடலாம். அது எப்படி வேணாலும் சுருட்டுங்க, இந்த வேப்ப இலையோடு சேர்த்து சுருட்ட போகிறோம், அது உங்களோட சௌரியம்தான். அதை அழகாக சுற்றும் பொழுது அதுக்கு முன்னாடி உங்கள் பிள்ளையோட பேர், அவங்க எந்த பிரச்சனையில இருந்திருக்காங்களோ அதை கூட எழுதலாம். எழுதி அழகாக சுற்றி மஞ்சள் நூல் சுற்றி ஒரு பாக்ஸில் வச்சுருங்க. வச்சப்ப அடிக்கடி திறக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பார்த்திங்கன்னா இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கழித்து நீங்கள் திருப்பி அதேமாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா இலை காஞ்சிரும். ஒரு மாதம் கழித்து நீங்கள் மாற்றலாம். இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலே போதும், அந்த ஒரு மாதத்துலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இல்லையா நீங்கள் திரும்பி அதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாக்கா சீக்கிரமாகவே உங்களுக்கு இதுக்கான ஒரு ரிசல்ட் கிடைச்சிடும். இந்த முறையும் ஒரு அருமையான ஒரு முறை. இந்த எந்திர முறையும் பண்ணலாம், இதையும் சேர்த்து பண்ணி வச்சிங்கனாக்கா சீக்கிரமாக இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த இது பாக்ஸில் நம்ம செஞ்சு வச்சிடறோம் இல்லையா, இதை வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு பூஜை ரூம்லேயும் வைக்கலாம், இல்லைனாக்கா உங்கள் பிள்ளைகளுக்கு ரூமில் வச்சிடலாம், இல்லை உங்கள் ரூம்குள்ளலாம் வீட்டில் இருக்கணும், அவ்வளோதான். இதுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் சுற்றப்பட்டு சுழறப்பட்டு அவங்களுக்கும் ஒரு மைண்டுக்கும் ஒரு இணையான ஒரு சக்தியை கொடுக்கும். ஸோ அப்போ இது நல்லது இது கெட்டது அப்படின்னு தெரியாமல் தான் எல்லா கெட்ட பழக்கமும் போகிறது. ஸோ இது வந்து அந்த அறிவை தெரிவை செய்ய வைக்கும். நம்ம பண்ணுறது தப்பு, இவன் தப்பான ஆள், இவன் நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிறான் அப்படிங்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இது தெரியாமல் தான் இந்த மூளையை சலவை செய்வாங்க இல்லையா அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அதுலேருந்து விடுபடுவாங்க. ரொம்ப சயின்டிஃபிக்கலான ஒரு விஷயந்தான் இது. இப்போது பிள்ளைகள் வந்து தவறான நடவடிக்கை போகாமல் போகிறதுக்கு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து இந்த தென்னம் வேப்ப இலை தென்னம் இலையையும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இன்னொன்று வந்து எந்திர முறை. இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா மிகவும் அற்புதமான ஒரு விஷயந்தான். நம்மளுடைய பிள்ளைகள் வந்து கெட்ட வழி போகாமல் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான். அதனால் இது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் தான் கொடுக்கும். அதனால் இதை செய்து பயன்பெறுங்கள். நல்ல விஷயம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து பெற்றோர்களுக்கு தேவையான ஒரு விஷயம். அதனால் இதை ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.